வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய கவி பொது சேமிப்பு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. சேமிப்பு பொது உடைமையானால் அன்றி சமநீதி மனிதரிடை மலர்ந்திடாது. சேமிப்பு பொது உடைமையானால் அன்றி சமநீதி மனிதரிடை மலர்ந்திடாது. சேமிப்பை சிலர் தமது என்று காக்க சிக்கல் மிகும். சேமிப்பை சிலர் தமது என்று காக்க சிக்கல் மிகும். வாழ்க்கையிலே பெருகும் துன்பம் என்று எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கான தேவை என்ற அளவிற்கு மீறி பொருள் செல்வத்தை அல்லது மற்ற பொருட்களை, உற்பத்தியாகின்ற பொருட்கள் எதுவாகிலும் தன்னுடைய தேவைக்கு அளவு மீறி தனி உடைமையாக சேமிப்பை அதிகரித்து கொண்டே செல்லும் பொழுது அது வாழ்க்கையில் சிக்கலை உண்டாக்கி துன்பத்தை அதிகமாக்கும் என்கிறார். எனவே சேமிப்பு என்பது பொது உடைமையாக வேண்டும். அப்பொழுதுதான் மனிதரிடையே சமநீதி என்பது மலரும் என்று கூறுகிறார். சேமிப்பு என்பது இங்கு அருட்தந்தை கூறுவது பொருள் செல்வம் மட்டும் அன்று, இயற்கை என்பதையும் அதை சூழ்ந்த அத்துணை தேவைகளையும் சுகாதாரத்தையும் பொது உடைமையையும் மக்கள் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள், உணவு, உறைவிடம், உடை போன்ற கல்வி அறிவு, தொழில் வளம் அனைத்துமே பின்வரும் தலைமுறைக்கும் வேண்டும் என்கிற ரீதியில் சேமிப்பு என்பது பொது உடைமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சேமிப்பால் சமநீதி என்பது மனிதரிடை கிட்டும். அல்லாமல் போனால் ஒருவரிடமே செல்வமோ அனைத்து வசதிகளும் சேர்ந்து அது ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு மட்டும் வளர்ச்சியையும் அடுத்த பெரும்பான்மையான மக்களுக்கு அது துன்பத்தையும் நல்கும். அதுபோல அந்த சமநீதி என்பதும் மறைந்து ஏற்றத்தாழ்வு என்பது உலகத்தில் என்றென்றும் நிலையாகிவிடும். எனவே பொது உடைமையாக சேமிப்பையும், அது பொருளாக நாட்டின் பொருளாதாரமாக இருக்கட்டும், அது உலகத்தின் பொருளாதாரமாக இருக்கட்டும், அனைத்துமே உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு சேமிப்பாக, அது நீராக இருக்கட்டும், காற்றின் தூய்மையாக இருக்கட்டும், சுற்றுப்புற சுகாதாரமாக இருக்கட்டும், உற்பத்தி பொருளாக இருக்கட்டும், இயற்கை வளங்கள், மண்ணில் இருக்கும் கனிமங்கள் ஆக அனைத்துமே மக்கள், உலக மக்கள் அனைவருக்கும் பொது உடைமையாக நாம் சேமித்து வைக்கும் பொழுது உலக மக்கள் அனைவரும் அமைதியும் இன்பத்தோடும் வாழ்வார்கள். ஆனால் இந்த பொருட்செல்வம் முதற்கொண்டு அனைத்தும் சேமிப்பு என்பது தனி மனிதனுடையதாக ஆகும் பொழுது அது தனது என்ற பொருட்பற்று அதிகமாகி வாழ்க்கையில் சிக்கலையும் துன்பத்தையும் தரும் என்று அருட்தந்தை அவர்கள் இந்த கவியில் கூறியிருக்கின்றார்கள்.
நாம் பார்த்து கொண்டிருக்கும் பதினோராவது திருமுறைகளை பாடிய இன்று அருளாளராக இந்த திருமுறைகளை எல்லாம் நமக்கு தொகுத்து அளித்த நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பியின் வாழ்க்கை வரலாற்றை நாம் தொடக்க நாளிலேயே பார்த்து விட்டதால் இந்த பதினாறு பதினோரு திருமுறைகளையும் அவர் தொகுத்தார். அவர் காலத்திற்கு பின் தோன்றிய சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை அதனுடைய சிறப்பு கருதி நாம் பனிரெண்டாவது திருமுறையாக ஏற்றுக்கொண்டோம். இந்த பதினோரு திருமுறைகளையும் எவ்வாறு அவர் தொகுத்தார் என்பதையும் நாம் முதல் நாள் அன்றே பார்த்தோம். அவ்வாறு ராஜராஜ சோழன் கூறி மூவர் பாடிய தேவாரத்தையும் தொகுத்த மாணிக்கவாசகரின் திருவாசகம் மற்றும் இப்பொழுது இத்தனை நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருந்த அருளாளர்கள் அருளிய அனைத்து பாடல்களையும் அவர் தொகுத்து திருமுறைகளாக மாற்றி தான் அவரும் பத்து பிரபந்தங்களை பாடியுள்ளார். அதனையும் பதினோராவது திருமுறையில் அவர் தொகுத்துள்ளார். திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணிமாலை, கோயில் திருப்பன்னியர் விருத்தம், திருத்தொண்டர் திருவந்தாதி, ஆளுடை பிள்ளையார் திருவந்தாதி, ஆளுடை பிள்ளையார் திரு சன் சண்பை விருத்தம், ஆளுடைய பிள்ளையார் திரு மும்மணிக்கோவை, ஆளுடைய பிள்ளையார் திருவுலா மாலை, ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம், ஆளுடைய பிள்ளையார் திருத்தொகை, திருநாவுக்கரசர் திரு ஏகாதச மாலை என்ற பத்து பிரபந்தங்களையும் தன் திருமுறையில் அவர் பதினோராவது திருமுறையாக அதில் சேர்த்துள்ளார். மேலும் இந்த தேவார பதிகங்களை அவர் தொகுக்கும் பொழுது இந்த தேவார பதிகங்களுக்கு பண் என்ன என்ற ஒரு சந்தேகம் அவருக்கு எழுந்தது. திரு எருக்கத்தம் புலியூர் என்ற திருத்தலத்திற்கு சென்று இறைவனை இந்த தேவார பாடல்களுக்கெல்லாம் பண் என்னவா எவ்வாறு அமைப்பது எது என்று அறிவதற்காக வேண்டி நின்றார். அப்பொழுது அவருக்கு ஒரு அசரீரி கேட்டது. பாணர் பரம்பரையில் உள்ள ஒரு பெண்ணரசி இதை பண்களை பாடுவாள் என்று உரைத்து அந்த அசரீரி மறைந்தது. பின் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு ராஜராஜனுடன் கோயிலுக்கு சென்று, கோயில் என்றால் சிதம்பரம், அங்கு சென்று அந்த பண்களை எல்லாம் பாட வைத்து ஒவ்வொரு தேவார பாடலுக்கும் இசையையும் பண்ணையும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆக இவ்வாறு நம்பியாண்டாரால் நம்பி தொடக்க தொடங்கப்பட்டு தொகுக்கப்பட்டதுதான் இந்த பதினோரு திருமுறைகளும். ஆக அருளாளர்கள் ஒவ்வொருவரும் தம்முடைய வாழ்நாளில் மிக கடுமையாக உழைத்து அந்த இறை உணர்வை மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்ற நிலையில் தொண்டு செய்திருக்கின்றார்கள். அவ்வகையில் நாமும் சுயநலத்தோடு அல்லாமல் தன்னலம் மட்டும் கருதாமல் தன்னுடைய வாழ்க்கையை அதே நேரத்தில் துன்பத்தில் ஆழ்த்தி கொள்ளாமல் நாம் நலமாக வாழ்ந்து அதே நேரத்தில் மற்றவர்களும் இன்பமுடன் வாழ தொண்டாற்றி வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.